ஹாப்பியாக இருந்து சீக்கிரமாக குட் நியூஸை சொல்லுங்கள். நானும் வெயிட் பண்ணுறேன் உங்களுக்கு கேட்க, நீங்களும் வெயிட் பண்ணுங்க என்னோட குட் நியூஸ் கேட்க. அத்தை விட்டு முதல்ல கிளம்புங்க. நிற்கிறதுல ப்ராப்ளம்ஸ் வரும். சரி, இப்போ என் ஸ்கின்னு பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு thyriod இருக்குது, எனக்கு ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது. எடுத்துக்கோங்க, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு பேபி பிறக்க தான் போகுது, அது 100% ஷுர் தான். PCOS and thyroid. Hi hi hello friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இதுதான் நீங்கள் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, நம்ம வந்து நானும் சோகமாக இருந்து உங்களையுமே கஷ்டப்படுத்தி அது வேண்டாம். ஓகே, இன்றைக்கி வந்து எவ்வளோ கஷ்டம் உள்ளே இருந்தாலும் அதை மறைச்சிக்கிட்டு ஃப்ரீயாக ஹாப்பியாக உங்கள் கூட நான் வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஒன்று உங்களுக்காக மட்டுமே நான் வந்து யோசித்து நான் நல்லா சர்ச் பண்ணி நிறைய ஒரு இது எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, என்னென்னு சொல்லிடுறேன். PCOD, PCOS and thyroid இதெல்லாம் இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தால் இது ஆகுது உங்களுக்கு, என்னென்ன ஃபுட் அவாய்ட் பண்ணணும், என்னென்ன பண்ணணும், என்ன யோகா பண்ணணும், இது எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். நானும் அதை பண்ண போகிறேன். ஸோ அதையும் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். நான் ரொம்ப நேரம் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன். சரி, உங்களுக்கு இதெல்லாமே சொல்லலாம், ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, எனக்கும் இந்த மாதிரி இருக்குது, எனக்கும் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு சொல்கிறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்காக நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறேன், எடுக்கிறேன். இந்த வீடியோஸில் நான் சொல்கிறது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாவும் இருக்கலாம், இல்லை தெரியாத விஷயமாவும் இருக்கலாம். தெரியாத விஷயம்னா எடுத்துக்கோங்க, தெரிஞ்ச விஷயம்னா ஓகே உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா அது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு லெட்டரே எழுதி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் தைராய்டை பற்றி சொல்ல போகிறேன். ஓகேவா? உங்களுக்கு வந்து இதனால தான் பேபி இல்லை, என்ன காரணத்துக்காக குழந்தை இல்லை அப்படின்றது தெரியும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தெரியாதவங்க என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்து சும்மா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு பேபி பிறக்க தான் போகுது, அது 100% ஷுர் தான். இருந்தாலும் நம்ம உடம்பையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும்ல. அதனால் நம்ம என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து தைராய்டு இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன். தைராய்டு இருந்தால் மயக்கம் வரும், ஒரு மாதிரி கொமட்டலாகவே இருக்கும். உங்கள் பாடி வந்து ஒரு மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி கோல்ட் ஆகுற மாதிரி, ஒரு கோல்டு இதுவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு ஃபேன் கிட்ட போனால் எனக்கு கோல்ட் ஆகிடும். ஒரு ஃபேன் ஓடினா கோல்ட் ஆகிடும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் தைராய்டு வந்து ஆகும். ஏன்னா எனக்கு இப்போ அந்த மாதிரி தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கோல்ட் ஆகும், வெயிட் கெயின் ஆகும், கான்ஸ்டிபேஷன், கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் இருக்கும் 100%. நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி போனீங்கன்னா ஈவினிங் ஒரு வாட்டி போகிற மாதிரி வச்சுக்கோங்க உங்கள் பாடியை. இல்லைனா வந்து இந்த பிளாக் டீ, நான் இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கான்ஸ்டிபேஷனுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். நெக்ஸ்ட் வந்து ஹேர் லாஸு.
ஏன்னா வந்து ஸ்கின் ட்ரைனஸ். இப்போ என் ஸ்கின்னு பார்த்தீங்களா, ஏன்னா எனக்கு thyriod இருக்குது, எனக்கு ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்குது. அதை வந்து எக்ஸ்டர்னலாக நான் என்னென்ன யூஸ் பண்ணணுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? ஸ்கின் ட்ரைனஸ்ஸு, இந்த மூட் ஸ்விங்ஸு, கண்டிப்பாக மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த menstrual cycle changes, menstrual cycle changes இருக்கும். இப்போ உங்களுக்கு 21 டேஸ் சைக்கிளா, 28 டேஸ் சைக்கிளா, இல்லை 30 டேஸ் சைக்கிளா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெகுலராக ஆகிட்டு இருக்கும், அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக ஆகாது. இந்த மாதிரி 2 month once, 3 month once, 6 month ஒன்ஸுன்னு கூட ஆகும். ஏன்னா நம்ம சைக்கிள் வந்து இது வந்து தடுக்கும், ரெகுலராக ஆகாது, ரெகுலராக நம்மளுக்கு ஆகாது பீரியட்ஸு, ஓகேவா? இன்னொன்று வந்து இந்த ஜாயிண்ட்டு, மசிலு இதெல்லாமே நம்மளுக்கு பெயினாக இருக்கும், ஜாயிண்ட்டெல்லாம். அப்புறம் இது வந்து சேட்னஸ், நீங்கள் நல்லா இருப்பீங்க, திடீர்னு எதுக்குடா நம்ம அழுகுறோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனால் திடீர்னு நம்ம அழுவோம், அப்படியே டிப்ரெஷனாக இருக்கு, அப்படியே கத்துறோம் போல இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தால் thyriod இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்குன்னு சும்மா சும்மா இப்படி இருந்தாலும் thyriod இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் இருந்தால் ஒரு என்ன சொல்கிறது, இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக டிப்ரெஷனாக இல்லைனாலே இதெல்லாமே போயிடும் உங்களுக்கு. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸாக டிப்ரெஷனாக இருக்காதீங்க, இதை பார்த்து பயப்படாதீங்க, ஒருவேளை எனக்கு இருக்குமோ, இதெல்லாமே நம்மளுக்கும் இருக்கே அப்படின்னு. ஏன்னா நம்மளோட புத்தி அப்படி தான் போகும். ஏன்னா ஏதாவது பார்த்தா இதெல்லாம் எனக்கே இருக்குது, இதெல்லாம் இருக்காது, லைட் லைட்டாக தான் இருக்கும். ஏன்னா அது ஹியூமன்ஸ்க்கு இதெல்லாம் இருக்கும், thyriod பேஷண்ட்க்கு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். நம்மளுக்கு இதெல்லாம் இருக்கே, நம்மளுக்கு ஒருவேளை thyriod இருக்குமோ அப்படின்லாம் நினச்சி பயப்படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது, இருக்கவும் கூடாது அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஹைப்போ ஹைப்பர் thyriod வந்து இருந்தால் என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு வந்து மென்சுரல் சைக்கிளை கரெக்டாக அனுப்பாது. அது இர்ரெகுலராக ஆனாலே நமக்கு ஃபெர்டிலிட்டியில் ப்ராப்ளம்ஸ் வரும், பேபி நிற்கிறதுல ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம அந்த மென்சுரல் சைக்கிளை கரெக்ட் பண்ணிட்டாலே இது எல்லாமே ப்ராப்ளம்ஸ் எல்லாமே போய் பாப்பா கண்டிப்பாக அழகாக நிற்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு தைராய்டுக்கு என்னென்ன பெஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தைராய்டுக்கு வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ஆப்பிள், அப்புறம் நட்ஸு, அப்புறம் சீட்ஸு, இந்த sesame seeds, pumpkin seeds, sunflower seed, இந்த மாதிரி எல்லா சீட்ஸுமே சாப்பிடுங்க. அப்புறம் இந்த க்ரீன் டீ, டீ குடிக்கணும்னு ஆசையாக இருந்தால் க்ரீன் டீ குடிங்க. அவக்காடோ சாப்பிடுங்க, ப்ரொக்கோலி சாப்பிடுங்க, கேரட் சாப்பிடுங்க, கீரை வகைகள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஷ்ரூமு, ஜூஸில் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துக்கோங்க, சிட்ரிக் ஆசிட் இருக்கிற இதுவாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பனானா, லெமனு, இதெல்லாமே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், ஓகேவா? அவாய்ட் பண்ண வேண்டியது இப்போ வந்து thyriod இருந்தால் இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும், ஓகேவா? டெஃபினட்டாக இதை பண்ணிடுங்க. ஏன்னா அயோடின் சால்ட் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. டெய்ரி ப்ராடக்ட்ஸு, சாக்லேட்ஸு அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க.
90% அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ்ஷை வந்து குழம்புல இருந்தால் சாப்பிடலாம். ஆனால் வறுத்தா நீங்கள் சாப்பிடவே கூடாது. ஒரு ரொம்ப எண்ணெயில் ஃப்ரை பண்ணது சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. எக் யாக் வந்து எக்கில் இருக்க மஞ்சக்கரு வந்து சாப்பிடக்கூடாதான். அப்புறம் ஒயிட் ரைஸு, ஒயிட் சுகர் இதெல்லாமே சாப்பிடக்கூடாதான், ஓகேவா? இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸு, இந்த குதிரவாளி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சேர்த்துக்க ஆரம்பிச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் யோகா இதெல்லாம் thyriod இருக்குப்பா, சரி ஓகே இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருக்குது, இனிமேல் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா யோகா பண்ணுங்க, ஓகேவா? நானுமே பண்ணுறேன். நான் யோகா அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். நான் ஃபஸ்ட்டு தைராய்டுக்கு மட்டும் இந்த வீடியோ நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பிசிஓஎஸ்க்கு சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா ரொம்ப நேரம் லென்த்தாக பேசிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும், உங்களுக்கும் மறந்துடும். ஒவ்வொரு வீடியோ போட்டால் உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து யோகா, தைராய்டுக்கான யோகா வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் போஸு நான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இல்லை வந்து நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணாலும் வந்துடும், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் போஸ் பண்ணுங்கள். அப்புறம் cow pose, cat pose and walking, swimming, அவ்வளோதான். இது எல்லாமே பெஸ்ட்டு, ஓகேவா? இந்த ஒரு 5 மட்டும் ரொம்ப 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 பெஸ்ட்டாக நம்ம thyriod குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் பண்ணுங்கள். நான் பண்ணும்போது நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கும் சொல்கிறேன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சரி நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம். நான் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களும் சீக்கிரமாக எல்லோரும் ப்ரெக்னென்ட் ஆகிறோம், ஓகேவா? அப்புறம் வந்து முதல்ல ஒழுங்காக தூங்கணும், கண்டிப்பாக தூங்குங்க, சரியா? அப்போ எனக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். நம்ம தூங்கி தான் ஆகணுங்க. தூங்கலைன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் தான் ஸ்டார்ட் ஆகும். உங்கள் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கு புரியுது. ஏன்னா எனக்கும் அதே கஷ்டம்தான் இருக்குது. நம்ம வெளியே சிரிச்சு தானே ஆகணும். நீங்கள் இதை நினச்சி லோ மட்டும் ஆகாதீங்க. நான் தயவு செய்து எப்பயுமே சொல்லுவேன், லோ மட்டும் ஆகாதீங்க. இது நம்ம லைஃப் ஸ்டைல் நீங்கள் மாற்றுங்களேன். உங்கள் கூட இருக்கிறவங்கள உங்கள் ஹஸ்பண்டுக்கு பாருங்களேன், நல்லா தான் சமைச்சு கொடுங்க, ஹெல்த்தியாக ஆக்குங்க. உங்களுக்கும் அந்த ஹெல்த்தின அதே உங்களுக்கு பழக்கம் வந்துடும். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க ஆரம்பித்தா மட்டுமே இது எல்லாமே நம்மளுக்கு சால்வ் ஆகிடும், ஓகேவா? நம்ம ஹெல்த்தியாக ஆரம்பிக்கலாம். நானுமே இனிமேல் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன், உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், நம்ம எல்லாருமே ஒன்றா பண்ணுறோம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. நீங்கள் இந்த ஃபீலிங்ஸ் இதெல்லாமே இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பேபி நின்றுடும். டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும்போது என்னை நினச்சிக்கோங்க, இதுவே இருக்கும்போது நம்மளாம் இருக்கக்கூடாதுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் அவ்வளோ கோவம் தான் வரும். எங்கன்னா கிளம்பி போங்க, அந்த இடத்த விட்டு முதல்ல கிளம்புங்க. உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனையாக இருக்கா, இந்த இடம் உங்களுக்கு டென்ஷன் கொடுக்குதா ஒரு இடம், அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. நம்ம லைஃப் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும், சரியா? நகர்ந்து போயிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ஆகி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம விதி அங்கே தான் இருந்தாகணுன்றதுக்காக மறுபடியும் அங்கே வந்து கொஞ்சம் காமாக இருந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களை ஹர்ட் பண்ணுறாங்களா பண்ணிட்டு போட்டோன்னு விட்டுருங்க. நீங்கள் இதெல்லாமே ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஒரு 8 hours 9 hours நல்லா தூங்கி எழுந்திரிங்க. பாட்டு கேளுங்க, உங்களுக்கு மைண்ட் மோட்டிவேஷனான சாங் கேளுங்க, வீடியோஸ் பாருங்கள், ஏதாச்சும் படிங்க, நாவல்ஸ்லாம் படிங்க. இதெல்லாமே படித்து ஹாப்பியாக இருந்து சீக்கிரமாக குட் நியூஸை சொல்லுங்கள். நானும் வெயிட் பண்ணுறேன் உங்களுக்கு கேட்க. நீங்களும் வெயிட் பண்ணுங்கள் என்னோட குட் நியூஸ் கேட்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் என் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பிசிஓஎஸை பற்றி வீடியோ போடலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?